PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கோட் திரைப்படத்தில் நடித்திருக்கும் காட்சிகளை ப்ரொடியூசர் T.siva அவர்கள் அற்புதமாக பல விஷயங்களை கூறியுள்ளார். இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த் சார் நடிச்சிருக்கிறது வந்து எனக்கே இப்போ தான் தெரியும். எப்படின்னா பண்ணியிருக்கிறாங்க, அந்த விஷயத்தை நான் எதுவும் கேட்டுக்கிறது கிடையாது. விஜயகாந்த் சார் நடிக்கிறாருன்னா விஜய் வளர்றதுக்கு விஜயை வச்சு யாருமே நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பார்த்திபன், சத்யராஜ் போன்ற பல நடிகர்கள் வந்து சின்ன சின்ன கதாபாத்திரத்துக்கு நடிக்க கூப்பிடும் போது எல்லாருமே நடிக்க வந்து மறுத்துட்டாங்க, நடிக்க மாட்டாங்க. அப்போது விஜயகாந்த் சார் தான் சின்ன சின்ன படங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரோல்லாம் கொடுக்கும்போது ஓகே நடிச்சுட்டு போட்டுமே, நம்ம தம்பி தானே, நாளைக்கு நல்லா வரட்டும்னு சொல்லி விஜய்க்கு ஒரு முக்கியத்துவமாக லைஃப் கொடுத்தவர் விஜயகாந்த் சார் தான். அதனால் இந்த திரைப்படத்தில் அவருக்கு ஒரு ப்ளஸ் கார்டுங்கிறது வந்து பெரிய ஒரு விஷயம். விஜய் அவர்களுக்கு அந்த கடமை இருக்குது. விஜயகாந்த் சார் என்ன அங்கே பண்ணாரோ அதை விஜய் பண்ணுறதுக்கும் உரிமை இருக்குது. விஜயை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தில் நல்லா நடிச்சிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த திரைப்படத்தில் கேப்டன் வர சீனை தான் திரையரங்கே அதிரும். ஏன்னா அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம். இப்போ கோட் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே விஜய் அவர்களோட ரசிகர்கள் அதிகமாக பார்த்தாலும் இதில் கேப்டனோட ரசிகர்கள் தான் திரையரங்கில் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா இன்றும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க கேப்டன் ரசிகர்கள். எவ்வளோ டிக்கெட் ஆனாலும் பரவாயில்ல, கோட் திரைப்படத்தில் கேப்டன் வரும் காட்சிகளுக்காக ரசிகர்கள் உற்சாகமாக இருக்கிறாங்க. நல்ல ஒரு வரவேற்பு, கட் அவுட்டு, பேனரு எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் என்னென்னா விஜய் சார் படத்தில் விஜயகாந்த் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். விஜயகாந்த் சார் வரனால இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூலை கொடுக்கும். மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா நல்ல திரைப்படம் ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமையும். ஏன்னா ஒரு தரமான படத்தில் தரமான டயத்தில் இறக்குறாங்க. இதில் விஜயகாந்த் சார் நடிச்சிருக்கிறது அது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்கும். அந்த டயத்தில் வரலாம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுக்கும். விஜயகாந்த் சார் இருக்கிறனால இந்த திரைப்படம் பாருங்கள், 100% அடித்து சொல்கிறேன், நல்ல வசூலை கொடுக்கும். திரையரங்கிலே பார்த்தீங்கன்னா அவர் வர சீன் அதிர்ற அளவுக்கு இருக்கும். அப்படி ஒரு வரவேற்பு கிடைக்கும் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா. ஏன்னா ரசிகர் பட்டாளம் கேப்டன் விஜயகாந்திற்கு அதிகம், இன்றும் அவர்களுக்கு அதிகம். அவர் வாழ்க்கை என்றுமே 1000 ஆண்டுகள் ஆனது அழியாது, அவர் புகழ் என்றுமே நிலைத்து கொண்டு இருக்கும். அதனால் இந்த திரைப்படத்தில் அவர் வருவார்னு இருந்தாலும் அவர் ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காரு. அவரை மாதிரி தரமான படங்கள் நடிப்பதற்கு எந்த ஒரு நடிகனும் இதுவரை பிறந்ததும் கிடையாது, எந்த ஒரு நடிகனும் இருந்ததும் கிடையாது உதவி கரங்கள் நீட்டுறதுக்கு. அந்த மகாத்மான நம்ம அந்த திரைப்படத்தில் கொண்டு வந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கோட் திரைப்படத்தில் அது வெங்கட் பிரபு இயக்குனது மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த திரைப்படத்தில் உள்ள விஜயகாந்தோட சீன் எல்லாத்தையும் நான் வந்து கேட்டுக்கல. ஆனால் விஜயகாந்த் சாரை வர சீன் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் அதிர்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்வு ஏற்படுத்தும். அப்படி ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமையும், மிகப்பெரிய ஒரு வெற்றியும் கொடுக்கும் என்று T.siva அவர்கள் ப்ரொடியூசர் சொல்லியிருக்கிறாரு. கேப்டனோட இவங்கெல்லாம் ஒன்றா இருந்து பழகுனது தான். சிவா சாரை பொறுத்த வரைக்குமே அன்றைய காலகட்டத்தில் வந்து கேப்டனோட ஒன்றாவே கூரை கொட்டாரத்தில் பயணித்தவர். அதனால் கேப்டனை பற்றி பல விஷயங்களை சொல்லுவார். நமது மகாத்மா கேப்டன் விஜயகாந்த் புகழ்களை என்றுமே பாடிக்கொண்டு இருக்கும் டி ப்ரொடியூசர் அவர் சிவா அவர்கள் தான். இவர் என்றும் நீடோடி வாழ வேண்டும். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கோட் திரைப்படத்தில் வரும் காட்சிக்காக இந்த 2 தினங்கள் நாம் காத்திருப்போம். கேப்டன் புகழ் என்றுமே நிலைத்திருக்கும்.